எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட பேச்சியம்மன் இந்த வீடியோவுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ஆக்ரோஷமாக காட்சி அளிக்கிறாங்க. ஒரு மனுஷனை காலால் மிதித்து கொண்டு ரெண்டு கையால் ஒரு பொண்ணை கொண்டு குடலை உருவி சாப்பிட்றாங்க. பச்சிளம் குழந்தையை ஏந்தி நிற்கிறாங்க. இவ்வளோ ஆக்ரோஷமாக காட்சி அளிக்கிறதுக்கு என்ன காரணம்? அவங்க எதுக்காக கர்ப்பிணி பெண்களுக்கும் கை குழந்தையை வச்சுருக்கவங்களுக்கும் காவல் தெய்வமாக ஆனாங்க? பேச்சியம்மனை பற்றின முழு விவரமும் தெரிஞ்சுக்கொள்வோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ரிப்பீட்டடாக இப்போ வரைக்கும் எனக்கு கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க கோவில் எங்கே இருக்குது, பேச்சியம்மன் யார், அவங்களோட குழந்தைங்களுக்கு வாய் பேச முடியாமல் இருக்காங்களாம், அதுக்கு இந்த அம்மனை வந்து நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், குழந்த வயிற்றுல இருக்குது, அந்த குழந்த ஆரோக்கியமாக வளரணும், பிரசவம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு ரிப்பீட்டடாக எனக்கு தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட கேள்விக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேச்சியம்மா சொல்கிற பெரியாச்சியம்மா ஒரு காவல் தெய்வம் தான். இவங்க வந்து கருவுற்ற பெண்களுக்கு காவல் தெய்வமாக இருக்காங்க. கருவுற்றதுலேருந்து குழந்த வயிற்றுல வளர்ந்து அது நடந்து தவழ்கிற வரைக்குமே பேச்சியம்மா வந்து ஒரு காவல் தெய்வமாக தான் இருப்பாங்க. பொதுவாக வந்து ஆண் தெய்வங்களில் கருப்பசாமி, முனியாண்டி, முத்தையா, ஐயனார் இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் எப்படி காவல் தெய்வமாக இருக்காங்களோ அதே போல தான் பெண் தெய்வங்களில் ராக்காயி, பேச்சி, காளி இவங்க எல்லாருமே காவல் தெய்வமாக தான் இருப்பாங்க. காளியம்மனோட ஒரு அவதாரம் தான் பேச்சியம்மா. பொதுவாக எல்லா பெரிய அம்மன் கோவில்களுமே பேச்சியம்மனுக்கு ஒரு தனி சன்னதி கண்டிப்பாக இருக்கும். அதே போல் நம்மளோட குலதெய்வ கோயில்கள் போனீங்கன்னா மெயினான தெய்வம் ஏதாவது ஒரு தெய்வம் இருந்தாலும் அவங்கள சுற்றி இருபத்தி ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க. அதில் பேச்சியம்மன்றவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் உங்கள் வீட்டு பெரியவங்கக்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், பேச்சியம்மன் நம்ம தெய்வம் தான், நம்ம குலதெய்வத்தில் ஒருத்தவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் நம்ம இருபத்தி ஒரு தெய்வங்களை மறந்துட்டு மெயினான தெய்வங்களை மட்டும்தான் நம்ம கும்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலாவது நம்ம பேச்சியம்மனையும் எடுத்து கும்பிடணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். பேச்சியம்மா வந்து ஒரு நீதி தெய்வம், காவல் தெய்வம், குழந்தைங்களை காக்கிற தெய்வம். அது மட்டும் இல்லாமல் கிராமத்து குலதெய்வங்களில் இவங்களும் ஒருத்தவங்க. ஆனால் எல்லா கோவில்களையுமே இந்த மாதிரி ஆக்ரோஷமாக அவங்க காட்சி அளிக்க மாட்டாங்க. வெறுமனே பிடிமண் மட்டும் வச்சு கல் மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஒரு அம்மன் சிலை மாதிரி வச்சுருப்பாங்க சாந்தமான உருவத்தில். ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் இந்த மாதிரி ஆக்ரோஷமாக காட்சி அளிக்கிறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு தான் ஆக்ரோஷமாக இருப்பாங்களே தவிர அவங்களோட உண்மையான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அவங்க மேலே இருக்க பயம் நமக்கு போயிடும். அவங்கள ஒரு முறையாவது நேரில் பார்த்து கும்பிடணுன்ற ஆசை நமக்குள்ளே வரும். நான் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி போஸ்ட் பண்ண pechiamman history வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக வணங்கக்கூடிய தெய்வங்களில் ஒருத்தவங்க தான் பேச்சியம்மா. கர்ப்பிணி பெண்கள் ஒன்பதாவது மாதத்துக்கு அப்புறம் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்து முப்பது நாள் வரைக்கும் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேச்சியம்மன் கோயிலுக்கு எந்த ஒரு தீட்டும் கிடையாது.
ஒன்பதாவது மாதத்துக்கு அப்புறமும் கோயிலுக்கு போகலாம். குழந்த பிறந்த உடனேயும் கோயிலுக்கு போகலாம். முதல் விசேஷமாக குழந்த பிறந்த உடனே பேச்சியம்மனோட சன்னதியில் போட்டு குழந்தைய எடுத்துகிட்டு வந்து தான் வீட்டிலையே தொட்டிலில் போடுவாங்களாம். ஏன்னா குழந்தைங்களுக்கான காவல் தெய்வம் தான் பெரியாச்சியம்மன். கண்ணுக்கே தெரியாத காற்று கருப்பு கிட்டேருந்து குழந்தைங்களை பாதுகாக்கிறது பேச்சியம்மன் தான். பேச்சியம்மன் கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோவில்களை தனி சன்னதி கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும். யாரெல்லாம் பேச்சியம்மனோட சன்னதியை பார்த்துருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியாதவங்களும் போவாங்க. பேச்சியம்மனோட கோவில் எங்கெல்லாம் இருக்குன்றது நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸோட கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். பேச்சியம்மனை நீங்கள் பார்க்கணும், சாமி கும்பிடணும்னு விருப்பப்படுறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோவில்கள்லேயே தனி சன்னதி கண்டிப்பாக இருக்கும். எங்கேன்னு விசாரித்து அங்கே ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. பூஜை ரூமுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மினி உட்டன் ஐட்டம்ஸ் உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களோட டவுட்டெல்லாம் கிளியராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு மேலே எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.